ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா pa ranjith, attakathi dinesh இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில் உருவாயிருக்கிற படம் பற்றின ஒரு சூப்பர் தகவலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? பிரபல முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக கருதப்படுவது தான் pa ranjith. இவரோட இயக்கத்தில் பெரும்பாலான படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இந்நிலையில் இப்போ சியான் விக்ரம் நடிப்பில் thangalaan படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. ஒரு பீரியாடிக்கல் ஃபிலிமாக கர்நாடகாவில் உள்ள கேஜிஎஃப்பை மையப்படுத்தி கதை உருவாயிருக்கிற நிலையில் இந்த படத்தில் சியான் விக்ரம் மாசான வித்தியாசமான கெட்டப்பில் நடிச்சிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் முதல்ல ஜனவரி இருபத்தாறு ரிலீஸ் ஆகும்னு கூறப்பட்டுச்சு. ஆனால் படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளில் விஎஃப்எக்ஸ் வேலைகளும் பெண்டிங் இருந்ததால் thangalaan படம் ஏப்ரல் பதினாலாம் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு கூறப்பட்டுச்சு. இப்போது மறுபடியும் thangalaan ரிலீஸ் தள்ளி போகிறதா ஒரு தகவல் வெளியாச்சு. காரணம், ஏப்ரலில் தேர்தல் இருக்கிறதால படத்துக்கு பின்னடைவு வந்துடக்கூடாதுன்னு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜூன் அல்லது ஜூலையில் வெளியாகலாம்னு கூறப்படுது. இன்னும் ரிலீஸ் தேதி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகலை. படம் எப்போ வெளியாகும்னு காத்திருந்த ரசிகர்களுக்கு இது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். அதே போல் பா ரஞ்சித்துக்கும் ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி ஒரு சம்பவம் சமீபத்தில் நடந்திருக்கு. அதாவது நடிகர் தினேஷ், இவரை அட்டகத்தி தினேஷ்னு சொல்கிறது தான் வழக்கம். இவர் முதன் முதலாக கதாநாயகனாக அறிமுகமான படம் தான் அட்டகத்தி. இந்த படத்தை இயக்குனது pa ranjith தான். இவருக்கும் இது முதல் படம் தான். இந்நிலையில் இந்த படம் ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதுக்கப்புறமா pa ranjith இயக்கத்தில் உருவான கபாலி படத்தில் attakathi dinesh நடிச்சிருந்தார். அதை தொடர்ந்து இப்போ மறுபடியும் இந்த ரெண்டு பேரும் இணைஞ்ச நிலையில் ஒரு படம் உருவாகியிருக்கு. அதாவது pa ranjith அவரோட நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் மூலமாக பல நல்ல படங்களை தயாரிச்சுட்டு வராரு. அந்த வகையில் அவர் சமீபத்தில் தயாரித்து முடிச்சிருக்கிற படம் தான் ஜே பேபி. இந்த படத்தில் attakathi dinesh, Urvashi ரெண்டு பேரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க மாறன், கவிதா பாரதி, ஜெயமூர்த்தி, ஸ்நேகன் நாராயணன் உட்பட பலரும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை சுரேஷ் மாரிங்கிறவர் இயக்கியுள்ள நிலையில் இந்த படத்தோட டீசர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியாகி இப்போது இந்த படம் ரிலீஸுக்கு ரெடியாயிருக்கு. இந்நிலையில் இந்த படத்தோட தயாரிப்பாளர் pa ranjith இந்த படத்தை சென்சார் போர்டுக்கு அனுப்பின நிலையில் சென்சார் அதிகாரிகள் இந்த படத்தில் ஒரு கட் கூட பண்ணாமல், ஒரு வசனத்தை கூட மியூட் பண்ணாமல் பக்காவாக you certificate கொடுத்துருக்கிறத ரொம்ப சந்தோஷமாக தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த படம் ஒரு வீட்டில் நடக்கிற எமோஷ்னல் காட்சிகளோட கூடிய கதையம்சத்தோடு இருக்கும்னு, இந்த படம் கண்டிப்பாக ரசிகர்களை கவரும்னு நம்பிக்கையும் தெரிவிச்சிருக்காரு. சீக்கிரமாகவே இந்த படத்தோட அதிகாரப்பூர்வ ரிலீஸ் தேதியும் வெளியாகும்னு கூறப்படுது. ஸோ இப்போதைக்கு thangalaan படம் தள்ளி போகிறது அனைவருக்கும் கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் pa ranjith தயாரிப்பில் உருவாயிருக்கிற ஜே பேபி அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி ரசிகர்களோட மனதை கவருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.